வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. உறவினர்களால் தொந்தரவு இல்லாமல் சந்தோஷம் மட்டுமே கிடைக்கிறது சாத்தியமா? அதுக்கு என்ன தீர்வு?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
நாம் வாழ்ந்தால் மகிழ்வதும் வீழ்ந்தால் வருத்தப்படுவதும் சில உறவுகள்தான். உறவு என்பது உதறிச் செல்வது அல்ல. உள்ளம் உருகி உளமாற உதவி உயிர் உள்ளவரை உறுதுணையாக இருப்பது. ஆனந்தமாக வாழ ஆடம்பரம் தேவையில்லை, அன்பான உறவுகள் இருந்தாலே போதும். இப்படி உறவுகள் நம் வாழ்க்கையில் தற்போதைய எதிர்கால சந்தோஷத்திற்கு எவ்வளவு முக்கியம் என்பதை ஒவ்வொருவரும் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் உறவுகளால் நன்மையை விட தொந்தரவும் அதிகம் இருக்கிறதே என்று பல பேர் நினைக்கலாம். என்ன செய்யலாம்? என்னதான் அன்பாக பழகினாலும் சில நேரங்களில் நீ யாரோ நான் யாரோ என சில உறவுகள் உணர வைத்து விடுகிறது. இப்படியும் சில உறவுகள் இருக்கலாம். மகரிஷி அவர்கள் எந்த இரண்டு மனிதர்களானாலும் சரி, அவர்களுக்கு இடையே ஏழு விஷயத்தில் வேறுபாடுகள் இருக்கும் என்றும் அதற்கு பதினாறு காரணங்கள் என்றும் அடிப்படை உண்மைகளை விளக்கியிருப்பார்கள். அதாவது நாம் நினைக்கிற மாதிரி எந்த ஒரு மனிதரும் இருக்க மாட்டார்கள். இதை முதலில் நாம் மறவாமல் நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய உண்மை. ஆகவே கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், நம் வாழ்க்கையில் எனக்கு சம்பந்தப்பட்டவர்கள் மோசமான உறவினர்களாக இருந்தாலும் சரி, என் கர்ம வினைக்கு ஏற்ப என் கர்ம பதிவுகளை விரைவில் கழித்து தூய்மை பெற்று ஆனந்தமாக வாழ இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, உண்மையில் சாட்சாத் இறைவனே அவர்களுக்குள் அறிவாக இருந்து நமக்கு தொந்தரவு செய்பவர்களாக வந்திருப்பவர்கள் அவர்கள். அவர்கள் நமது கர்ம வினையை கழிக்க மறைமுகமாக உதவி செய்கிறார்கள். அவர்கள் மேல் எந்தவித தவறும் இல்லை. என் இஷ்டப்படி அவர்கள் நடக்க மாட்டார்கள், கடவுள் இஷ்டப்படி என் கர்ம வினைப்படி நடக்கிறார்கள் என்பது இரண்டாவது உண்மை. மூன்றாவது விஷயம், என் கர்ம வினைப்படி அவர்கள் அப்படி தொந்தரவு செய்கிறார்கள் என்பதினால் அவர்களை அப்படியே மனதார ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு துன்பம் கொடுக்காமல் எப்படி இந்த உறவிலே இனிமை காப்பது, என் கடமைகளை எப்படி செய்வது என்ற அளவிலே என் திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று மகரிஷி அவர்கள் கூறியிருப்பார்கள்.
ஆகவே நமக்கு தொந்தரவு தரும் உறவினர்களையும் ஏற்றுக்கொள்வோம். நாம் எதிர்பார்த்த மாதிரி உறவினர்கள் நடக்காத போது பற்றற்ற நிலையில் டிட்டாச்டு அட்டாச்மெண்ட் இருக்க வேண்டும். அவர் நமக்கு துன்பம் கொடுத்த அந்த நொடியிலேயே நாம் எதிர்வினை ஆற்றி அவருக்கு துன்பம் கொடுக்காமல் தப்பித்து விட்டால் புதிதாக பாவம் நம் கணக்கில் சேராது. பழைய கர்ம வினை கழிந்து விட்டது. இனி துன்பங்கள் குறைய ஆரம்பித்து விடும். இதுவே உண்மை. இது மூன்றாவது விஷயம். நான்காவதாக, நம் உறவினர்கள் நமக்கு தொந்தரவு செய்கிறார்கள் என்றால் நான் எனது குணத்தில் எனது செயலில் எதையோ மாற்ற வேண்டும் என்ற அளவிலே நம்மை நாம் தற்சோதனை செய்து கொண்டு நம்மை மாற்றிக்கொண்டால் அவர்கள் மேல் இருக்கும் வெறுப்புணர்வு குறைய ஆரம்பித்துவிடும். இதுதான் ஆண்டவனின் கணக்கு. இது நான்காவது விஷயம். ஐந்தாவது விஷயம், துன்பம் தரும் உறவினர்களை ஒருவித வெறுப்புணர்வும் இல்லாமல் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என மனதார வாழ்த்த வாழ்த்த நம் காந்த அலை அவர்களுக்குள் சென்று மோதி ஊடுருவி ஊடாடி அவர்களையும் மாற்ற வைத்துவிடும். ஆகவே இதை நாம் பின்பற்றினால் உறவுகளினால் சந்தோஷம் மட்டுமே நாம் அனுபவிப்பது சாத்தியம் என்பதை நம்மால் உணர முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.